வணக்கம், நான் Sudharsan Mahesh. India Today magazine இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான டாப் டென் பட்டியல்கள் ஒவ்வொரு கேட்டகரி வைஸாக ஒவ்வொரு துறை வாரியாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சிறந்த ஆளுமைகள், சிறந்த பர்சன்ஸ் அவர்களினுடைய பட்டியல்களை வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ அதனுடைய லிஸ்ட்டை நம்ம ஒவ்வொரு கேட்டகரி வைஸாக நம்ம பார்த்துட்ருக்குறோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் நாம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலினுடைய டாப் டென் ஸ்போர்ட்ஸ் பர்சன், விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் யார் யார் டாப் டென்னில் இடம் பிடித்திருக்கிறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம் வாங்க. பத்தாவது இடத்துல மென்ஸ் ஹாக்கி டீமினுடைய கேப்டன் harmanpreet singh இருக்கிறாரு. ஒன்பதாவது இடத்துல கிரிக்கெட்டர் ms dhoniயும், எட்டாவது இடத்துல கிரிக்கெட்டர் smriti mandhanaவும் இருக்கிறாங்க. ஏழாவது இடத்துல chess grand master and world champion D Gukesh இருக்கிறாரு. ஆறாவது இடத்துல pistol shooter manu bhaker இருக்கிறாரு. ஐந்தாவது இடத்துல javelin thrower neeraj chopra இருக்கிறாரு. நான்காவது இடத்துல கிரிக்கெட்டர் சூரியகுமார் யாதவும், மூன்றாவது இடத்துல கிரிக்கெட்டர் விராட் கோலியும் இருக்கிறாங்க. அண்ட் இரண்டாவது இடத்துல ஐசிசியினுடைய சேர்மனாக இருக்கக்கூடிய jay shah இருக்கிறாரு. முதல் இடத்துல கிரிக்கெட்டர் ரோஹித் ஷர்மா இருக்கிறாங்க. ஸோ இவர்கள் தான் வந்துட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல விளையாட்டுத்துறை சார்ந்த விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் டாப் டென்ல இடம் பிடித்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா டுடே மேகசின் பட்டியலிட்டிருக்கிறாங்க. அடுத்தடுத்த பட்டியல்களை வரக்கூடிய நாட்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.